எக்க, எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டியாச்சு. எல்லாருக்கும் பிள்ளைகளும் எங்க இருக்காவ? என் பிள்ளை வீட்டில் இருக்கா, உங்க பிள்ளைகளெல்லாம்? கிளாரா, அப்போ உனக்கு விஷயம் தெரியாதா? எல்லா பிள்ளைகளையும் உமா வீட்டில் தான் கொண்டு விட்டுருக்கு. ஆனால் என்ன, உமாவை தான் வெளியே விரட்டி இருக்கு. <laughs> அப்படியா கீதா? அப்போ செல்வா அண்ணன் பாவம் பாத்தியா? சொல்ல முடியாது, வீட்டை விட்டு விரட்டினா எப்படி பாவம்னு சொல்லாது. ஆமா, நீ ஏன் இங்கே வந்து கிடக்கா? நான் மட்டும் வீட்டில் இருந்தேன்னா எனக்கு போர் அடிக்கும்ல, அதான். ஓ.
ஆனா கிளாரா, கீதா, நம்மெல்லாம் எப்போ இந்த மரத்தடியிலேயே தான் சுத்திட்டு இருக்கோம்.
ஆமாக்கு. எப்பா, சொத்த சாய்வோம்.
என்ன, எல்லாரும் படுத்துட்டியா?
சும்மா தாங்க இருக்கேன். ஏதாவது கதை சொல்லுங்கக்கு, கேட்டுட்டே இருக்கலாம். எக்கு, இங்க தானக்கு கடல் இருக்கு, ஒரு சுத்தி சுத்திட்டு வருவோமா? சரி கிளாரா, வா போவோம். எல்லாரையும் எழுப்புங்க, போவோம். லட்சுமி, லட்சுமி! எழும்புங்கக்கா, கடலுக்கு போவோம்.
நீ கேன கிறுக்கு, உனக்கு என்ன மண்டையில பியாதியா?
அப்ப இல்ல கடைங்க, நாங்க போயிட்டு வரோம்.
போ போ, சரியான மண்டைக்கு வலி இல்லாதவா.
எக்கு, வாங்கக்கு.
வந்து தொலையம்மா, இவ்வளோட கடந்து சிறை ஆக்கி அழுவ. கிளாரா, லட்சுமி பாத்தியா? கடலுக்கு போகணும்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன அலற அலர்னா, அப்புறம் கடலுக்கு போறோம்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் சவுண்ட் குறைஞ்சு பாத்தியா?
ஏ போங்கம்மா.
உமாலோ, இந்த கிளாராவை பாத்தியா?
ஆமாக்கா, ரொம்ப ஓவரா தான் போறா.
நம்ம அவளுக்காண்டி சப்போர்ட் பண்ணா, அவ லட்சுமி அக்காளுக்கு வேண்டி சப்போர்ட் பண்ணியா, பாத்தியா?
ஆமாக்கா, நம்ம இனி என்ன செய்ய முடியும்? சரி வாங்க போவோம்.
பேதில போமாளோல, பேசவே கேட்காளோல.
இனி எல்லாரும் கடல்ல சேர்ந்து குதிப்போமா? வேண்டாம் கிளாரா, பயமா இருக்கு. எங்க எல்லாரும் கத்துறிய?
ஏ பியாதியில போறவா, இப்படியே தூக்கி போடுவ நீ.
துள்ள தானக்கா செஞ்சேன்.
ஏம்மா தாயே, நீ துள்ள மட்டும் செஞ்சிராதம்மா, துள்ள மட்டும் செஞ்சிராத.
அதான், நீ மட்டும் துள்ளாம ஒரே அடியா தூக்கி இருந்தேன்னு வச்சுக்கியா, எப்போ கீழே விழுந்து மண்டை கலந்துருக்கும். ஏன்க்கு, ஜாலியா விளாடலான்னு வந்தேன், இப்படி ஆளாளா போட்டு திட்டுறிய?
பின்ன நீ பண்ணிய வேலைக்கு திட்டாம கொஞ்சமா செய்யணும்.
அதான், செய்யறது அவ்வளோத்தையும் செஞ்சுட்டு யாங்க குவாங்கன்னு. நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே என்ன திட்டிட்டு இருக்கிறிய. அங்க பாருங்க, வசந்தி அக்கா, உமா ரெண்டு பேரையும் ஒருக்காவாவது என்ன திட்டியாவளா? அவிய பாட்டுக்கு இருக்காவ.
ஆமா, அமைதியா இருக்காவ. ஒரு நாள் வார ஆத்திரத்துல என்னைக்கு உன்னை ஆத்துல தள்ளி விட போறேனோ தெரியல.
எப்பவுமே என்ன திட்டிட்டு இருக்காங்க. பியாதியில போற பியாதி எடுப்பா, அழுது அழுதே எங்களை மாட்டி விட்டுறா போலயே. இப்ப கூட நான் அழும்போது யாருமே எனக்கு ஆறுதல் சொல்லல.
ஆமா, ஆறுதல் சொல்லியாவ ஆறுதல். ஒரு நொடியில எங்களை கொல்ல பார்த்தாளே.
நான் அப்படி பண்ணுவேன் எனக்கு.
சரி, அழாத. இனியாவது வாங்க போவோம்.
வந்த உடனே லட்சுமி அக்காலும் உமாலும் படுக்க தொடங்கியாச்சு. அப்படி அந்த தூங்கில என்னதான் இருக்கோ தெரில, என்னதான் கனவு காண்பாளுவளோ. எம்மா, என்னானி முதுகு வலிக்குது. கொஞ்சம் முன்னாடி இந்த லட்சுமி அக்கா முதல்ல கம்பை போட்டு என் முதுகு முறிச்சு விட்டாவ. அதுக்கு தான் இந்த லட்சுமி கம்பு அடிச்சிட்டு வந்தாலோ. கீதா, மரியாதை கொடுத்து பேசி கீதா. சரி சரி. என்ன நாலு முடி சவுண்டே இல்லை?
என்னத்த சொல்ல, அந்த வீட்டை விட்டு விரட்டிட்டாவல்ல. இனி சுவாத்துக்கு ஏதாவது வழி வேணுமே.
ஐயே ஆமாக்கு, சுவாரம் மறந்தே போயிட்டேன்.
யாரு நீ?
ஆமாக்கு.
நீ எல்லாம் ஒரு திமிங்கலத்தையே ஒரேடியா வாயில போடவா? நீ எப்படி சோத்த மறந்த?
என்னன்னு தெரியலக்கு, மறந்துட்டேனே.
லட்சுமி அக்காவை எழுப்பி கேளு, சோத்துக்கு ஏதாவது ஆகணும்ல.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, ஏ லட்சுமி அக்கா.
என்ன கிளாரா, கொஞ்ச நேரமாவது உறங்க விடா.
அப்பத்துல இருந்து உறங்கிட்டே தானேக்கா இருக்கிறிய. சுவாத்துக்கு என்ன செய்ய சொல்லுங்க.
ஆமால்ல.
ஆமா, இப்ப சொல்லுங்க, ஆமால ஓமாலான்னு.
சரி, என்ன செய்ய சொல்லுங்க.
அதுக்கு தான் நாங்களே உங்களை எழுப்பினோம்.
என்னத்தையாவது யோசிச்சுட்டு எழுப்பியிருக்கலாம்ல.
எக்க ஒண்ணுமே தோணலக்க. உங்களை எழுப்புனா நீங்க எங்களை யோசிக்க சொல்றிய?
யோசிங்கடே, ஒன்றும் செய்ய போறதில்ல.
எக்க வயிறு என்னானி பசிக்குதுக்கு. சாப்பிடக்கு ஏதாவது தாங்குக்க, தெம்பா இருந்து யோசிக்கேன்.
ஏ, சோத்துக்கு பிறந்த மாடு சோத்துக்கு தானே என்ன செய்யணும் யோசிக்கும். நீ சோறு தந்த சோறு எப்படி எடுக்கணும்னு யோசிக்கேன்னு சொல்லியே.
எக்க 500 ரூபா இருக்கு, KFCல போய் சாப்பிடுவோமா?
KFC QFC ஒன்றும் வேண்டாம். சமைக்க முடிஞ்சா இருந்து தின்னுவோம், இல்லைன்னா ஒரு நாள் பட்டினி கிடக்க வேண்டியதான்.
எக்கு ஜான்சி அக்கா வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு வருவோமா?
மூக்கு உடைச்சேன்னு வச்சுக்கேன், ரத்தம் சும்மா கொல கொலன்னு சாடும்.
எப்படி சாடும்? எப்படி சாடும்?
சும்மா கொல கொலன்னு சாடும்.
என்ன தாய் கிழவி, இன்னைக்கு காமெடி எல்லாம் ஓவரா இருக்கு.
எனக்கே 42 வயசு தான் ஆகுது. என்ன எதுக்குமா தாய் கிழவி தாய் கிழவின்னு சொல்லி சாவடிக்கா?
என்னது 42?
சி, 49.
என்னக்கா சொல்றிய? எனக்கு 32 வயசு தாங்க ஆகுது. எனக்கு 36. வசந்தி அக்கா உங்களுக்கு?
எனக்கு இன்னும் 40-ஏ வரலம்மா.
எக்க 40 தானக்கா வரல, ஆனா 39 வயசாச்சுல்ல. 39?
வியாதியில போறவா இவ்வளவு நேரம் அணுக்கம் காட்டாம இருந்துட்டு இப்ப வாய் திறக்காளே.
என்ன நாலு முடி?
சொல்லு கிளாரா.
அப்ப இனி உங்களையும் தாய் கிழவின்னு கூப்பிடலாமா?
மூக்கு உடைச்சு விடுவேன்.
தாய் கிழவி.
போ, ஊர் ஊரா அவ்வளவு பேருக்கு வயசையும் கேட்டுட்டு வா. தாய் கிழவி, என் தாய் கிழவி. இவாள கிழவியே ஆக மாட்டா.
தாய் கிழவிக்கு என்ன கோவம் வருது?
கிளாரா, உண்மையா அடிச்சு விடுவேன்.
அடிக்க ஆளை பாரு.
நெட்ட கொக்கு, நெட்ட கொக்கு.
தாய் கிழவி, தாய் கிழவி.
நெட்ட கொக்கு, நெட்ட கொக்கு.
எக தாய் கிழவி பாட்டு தெரியுமா? ஏ தாய் கிழவி, ஏ தாய் கிழவி, ஏ தாய் கிழவி, தாய் கிழவி.
ஏ நெட்ட கொக்கு, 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 நெட்ட கொக்கு. சை, சிரிப்ப பாரு, நெட்ட கொக்கு.
ஆமா, ஒரு நாள் எல்லாரும் ஊதா மண்டை ஊதா மண்டை கிண்டல் பண்ணும்போது தெரியும்.
கிளாரா, ஏச்சு வாங்கிட்டு போயிடாத. என்ன மட்டும் ஊத மண்டன் கிண்டல் பண்ணுவாங்களாம், இவளை மட்டும் நெட்ட கொக்கு நெட்ட குரங்குன்னு கிண்டல் பண்ண மாட்டாங்களாம்ல. சிரிப்ப பாரு, ஆளு மூஞ்சியும்.
லட்சுமி அக்கா.
என்ன?
யூடியூப் ஷார்ட்ஸ்ல இங்கிலீஷ்ல ஒரு புது ட்ரெண்ட் வருதுலாக்க, அதை பாடுங்களா.
சிங்குச்சான் சிங்குச்சான் சிவப்பு கலர் சிங்குச்சான்.
கீதா, தாய் கிழவிக்கு காமெடியை பத்தியா?
என்னை பத்தி யாரு நினைச்சிட்டு இருக்கா?